Hello all, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு கனவா மீனை எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியலையா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் சூப்பராக கனவா மீனை க்ளீன் பண்ணுவீங்க. நார்மல் சைஸ் கனவா ஒரு ஆறு கனவா வாங்கியிருக்கேன். இது ஒரு அரை கிலோ இருக்கும். இதை இப்போ க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா? கனவா மீனோட மேல் பகுதியில் ஒரு பிளாஸ்டிக் ஓடு மாதிரி இருக்கும். அது நீங்கள் லைட்டாக இழுத்தாலே கையோடு வந்துடும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு? அவ்வளோதான், அதை தூக்கி போட்டுடலாம். அடுத்து கனவா மீனோட தோல், அதுவுமே ரொம்ப ஈஸியாக வந்துடும். நீங்கள் லைட்டாக பிடிச்சி இழுத்தாலே போதும். எவ்வளோ சமத்தாக வர்றாங்க பார்த்தீங்களா? அவ்வளோதான், அதையும் க்ளீன் பண்ணி தூக்கி போட்டுடலாம். கனவாக்கு ரெண்டு காது பகுதி மாதிரி சைடில் இருக்கும். அதை நீங்கள் லைட்டாக கையில் பிடிச்சி இழுத்தாலே அழகாக பிஞ்சு வந்துடும். அவ்வளோதான், ரெண்டு பகுதியும் அழகாக கட் பண்ணி எடுத்துருங்க. அடுத்து கனவாவோட கால் பகுதி, அதை பிடிச்சி இழுத்தீங்கன்னா உள்ளே இருக்க கசடு முதற்கொண்டு எடுத்து வெளியே வந்துடும். கொஞ்சம் இருந்துச்சுன்னா நம்ம கை விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கனவாவோட தலைப்பகுதி அழகாக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போது கனவாக்கு கண்ணும் காலும் இருக்கிற இடம், அதோட கண் பகுதியிலிருந்து மேலே எதுவுமே நமக்கு தேவையில்லை, அது ஃபுல்லாகவே வேஸ்ட்டு தான். ஸோ அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கனவாவோட கால் பகுதியில் ரெண்டு நூலு மாதிரி வெள்ளை கலரில் கால் இருக்கும், அதுவும் நமக்கு தேவைப்படாது, கட் பண்ணி எடுத்துருங்க. கனவாவோட முள்ளுன்னு சொல்லப்படுறது அதோட காலுக்கு நடுவில் தான் இருக்கும். அதை லைட்டாக நீங்கள் அழுத்தம் கொடுத்து அமுக்குனாலே உள்ளே இருக்கிற முள் அழகாக வெளியே வந்துடும். இதை கனவா க்ளீன் பண்ணும்போது மறக்காமல் க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ண கனவா ஃபுல்லாக தண்ணியில் ஒரு டைம் நல்லா கழுவிக்கோங்க. க்ளீன் பண்ண கனவாவை இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். நான் ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது நம்ம விருப்பம்தான். தேவைப்பட்டால் கனவாவை ரெண்டாக பொளந்து கூட சதுரமாக கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். எனக்கு இந்த ரவுண்ட் ஷேப் பிடிக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கட் பண்ணியாச்சுன்னு? அவ்வளோதான். இதை ஒரு டைம் தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுருங்க. எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணியாச்சு பார்த்தீங்களா? பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்படி இருந்த கனவாவை இவ்வளோ நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இனி விருப்பம் போல் சமைச்சு இஷ்டம் போல் ருசிக்கலாம். நாளைக்கு பார்க்குறேன் அடுத்த vlogல. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.